சபாஷ், வா போலாம்.
தேங்கப்பா, நல்லா தேங்க. சுறுசுறுப்பா நடக்கட்டும். அண்ணா, அண்ணா, தம்பி
வந்துட்டியாடா? உடம்புதான் இங்க இருந்ததே தவிர உள்ளம் எல்லாம் உன் மேலதான்டா.
தாடாட்டாலும் சதா ஆடும் இல்லையா அண்ணா? நம்முடைய இந்த ரத்த பாசம் உயிருள்ள வரைக்கும் இப்படியே இருக்கு. ஆண்டவன் தான் துணை செய்யணும். முருகா அண்ணா, இத்தனை நாளை விட இன்னைக்கு பண வசூல் எக்கச்சக்கம்.
பணத்துக்காக உன்னை எதிர்பார்க்கடா, வழியில ஏதாவது.
நீ நினைக்கிற மாதிரியே நடந்தது.
என்னடா?
ரெண்டு பேர் கத்தி மனையில பணத்தை கேட்டானுங்க. நானும் தம்பி மணி இருக்காங்கிற தைரியத்துல பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன். மணியும் பணத்தை வசூல் பண்ணிட்டு வந்து.
மணி எங்கடா?
பாத்தியா தம்பி, கண்ணுக்குட்டி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வருஷம் கண்ணுக்குட்டிக்கலாம ரொம்ப விசேஷம். வா தம்பி.
என் மைனர் சொன்னா கேட்க மாட்டேன்.
உன் தயவு ஒண்ணும் தேவையில்லை இருக்கு.
விடாதா மணி. சரி சரி, நீ போடா மணி. கிட்ட போக கூடாது. சித்தப்பா, இங்க வாங்க சித்தப்பா.
என்னமா இருக்குது?
பால் சித்தப்பா, பசுமாட்டுல பால் குடிக்க போறது.
அடாடா, என்ன மாப்பிள்ளை இது? உங்களோட பெரிய தொல்லையா போச்சு. மாப்பிள்ளை ரொம்ப கோபமா போறாரு.
எல்லாம் அவுத்து விட போறேன். பின்ன அந்த நிறைய பால் இருக்குது. இந்த ருக்கு அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. அது நேரா மாட்டிலே குடுத்துருவோம்னா அதுக்கு விட மாட்டேங்குது. இடையில இந்த நாய் வேற. இந்த வீட்டுல எல்லாருமே எதிரிங்க. பார்த்த வாயிலா ஜீவன் இதெல்லாம் இப்ப அவுத்து விட போறேன்.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சு.
ஒன்னும் தஞ்சு வேண்டியதில்லை. உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லுங்க, இப்ப நான் வீட்டை விட்டு போயிடுறேன்.
என்ன மாப்பிள்ளை இது? மாப்பிள்ளை, அக்கா சாகரப்பு உன்னை என் கையில ஒப்படைச்சாங்க. உன்னை வளர்த்து ஆளாக்கி உன் அறப்பயிற்சியை தீர்த்து என் ஒண்ணு விட்டு அண்ணன் மகன் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்க தீர்மானம் பண்ணோம். பாவம் தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு, அவளுக்கு உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சு நாங்க சந்தோஷப்படணும்னு நினைச்சோம்.
இப்போ சந்தோஷம் தானே, ஆனா இந்த அறப்பைத்தியம் சீராக இருக்கு.
ஐயோ சித்தப்பா, அரை பைத்தியம் இல்ல, இது முழு பைத்தியம் தான். இந்த ஜென்மத்துல தீராது.
எப்படி தீரும்? எல்லாம் உன்னாலதான் பைத்தியமா பிடிச்சது. உன் பின்னால சுத்தி சுத்தி என் தலை சுத்தி பைத்தியம் பிடிச்சிருக்கு.
சண்டைப்படாதீங்க, சண்டைப்படாதீங்க.
கண்ணு குட்டி அவுத்து விட்டுருவேன்.
மாப்பிள, என்ன மாப்பிள இதுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டு? அது யாரு? நம்ம ருக்கு தானே. உனக்கு முறை பொண்ணு, நீ தானே கல்யாணம் பண்ணிக்க போற.
அங்க சொல்லுங்க.
என்னமா இருக்கு, மரியாதையா நடந்துக்கமா. அவர் தானே உனக்கு மாப்பிள.
ஐயோ
சும்மா இரு சித்தப்பா, பைத்தியம்.
மாப்பிள அவசரப்படாத, தெளியட்டும்.
என்ன இருந்தாலும் இவர்தான் மாப்பிள்ளை, நீதான் பொண்ணு. உங்க ரெண்டு பேர்த்து கல்யாணம் நிச்சயம். ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமை அமுக்கமா இருக்கணும்.
ஆமா
தம்பி வாப்பா, நம்ம போய் தீனி வச்சுருவோம் மாட்டுக்கு.
சண்டை போட்டுக்காதீங்க.
போங்க நீங்க. மாப்பிள்ளைய மூஞ்சிய பாரு, ஒட்டட குச்சி.
ஒட்டட குச்சியா போறோங்கிற தைரியத்தில் சொல்லிட்டு போறா. நின்னு சொல்லிருப்பாளாவா? இருக்கட்டும், என்கிட்ட வராம இருப்பா.
என்னண்ணா உதச்சா முன்னாடி ஏன் போற, பின்னாடி வாயேன்.
இந்த காலை ஒதுக்க மாட்டா. பெரிய வர்றாங்க.
காளைகளை குளிப்பாட்டியாச்சா?
ஆச்சுங்கய்யா, எல்லாம் வச்சாச்சுங்க.
காளைகளுக்கு தீனி வச்சாச்சா? தம்பி, இந்த வருஷம் இந்த காளை தான் முதல் பரிசு வாங்க போகுது.
கண்டிப்பா நம்ம காலை தான் முதல் பரிசு வாங்க போகுது.
ஐயா வணக்கமுங்க.
என்னங்க?
சந்தைக்கு போறதுக்கு வண்டிக்கு தயாரா இருக்குதுங்க.
சரி, நீங்க போங்க, நான் தம்பியோட வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
உத்தரவுங்க.